வீரமே, உடலும் காற்றும் போல உதிரத்தில் கலந்திட்டாய். நெஞ்சில் தீரமாய் உதிரமாய் உள் நீ பாய்வதை நொடி நொடியாய் உணர்கிறேன். வீரமாய் உதிரம் என்னுள் பாய்கையில் சிறுமை பயம் வந்து அண்டுமோ? நின் மூச்சு பட்டால் போதாதோ? வீரம் காற்றோடு கலந்து எதிர்கொள்வார் நெஞ்சம் மாற்றாதோ? வானத்தை கூட தாங்க நெஞ்சில் மரமுண்டு. வரட்டு மிரட்டலுக்கும் சப்தங்களுக்கும் செவி சாய்க்குமோ? உன் மனம்தான் நின்று கலங்கிடுமோ? வீரமே வீரமே, நீ என்னோட பிறந்த கவச குண்டலம் அல்லவோ? கலக்கமெதற்கு? உன்னில் கலங்கரை விளக்காய் வீரம் இருக்கு. மனதில் வீரம் கொண்டாய், கூடவே இலவச பரிசாய் தன்னம்பிக்கை பெரிதாய் கொண்டாய். உனக்கும் வெற்றிக்கும் ஏது தூரம்? வீரமாய் பாதம் வை. உனக்கு காத்து கிடக்க படிகள் இருக்கு. நீ எட்டி பிடித்திட நிலவு கூட நெருங்கி வர தயாராய் இருக்கு. நீ எட்டி பிடித்திட நிலவு கூட நெருங்கி வர தயாராய் இருக்கு.